பல்கலைக்கழக மானியக்குழு பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உத்தரவு போடுது. என்ன உத்தரவுன்னு கேட்டால், பல்கலைக்கழகங்களில் இந்திய அரசாங்கத்துடைய வளர்ச்சி, இந்திய இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது சமீபத்திய வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சமீபத்திய வளர்ச்சியை என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, எந்தெந்த வகையில் இந்தியா வளர்ந்திருக்கு, எந்தெந்த வகையில முன்னேற்றங்கள் அடைந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் ஒரு விளம்பர பலகை வைக்கணுமா. அந்த விளம்பர பலகையில பிரதமர் Modi யினுடைய படம் இருக்குமா. இந்த விளம்பர பலகை எந்த அளவுக்கு இருக்கணும், எப்படி இருக்கணும், அதுல என்ன வாசகம் இருக்கணும் அப்படின்றதுக்கு அவர்களே வந்து ஒரு மாடல் தயார் பண்ணி கொடுப்பாங்களாம். அந்த விளம்பர பலகையை விளம்பர பலகைன்னு சொல்லல, அவங்க Selfi point அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த செல்ஃபி எடுப்பதன் மூலமாக அது ஒரு பிரச்சாரம். அரசு இதை செய்திருக்கிறது, அரசினுடைய திட்டம் இதை செய்திருக்கிறது. அரசு செய்திருக்குதுன்னா அது அரசினுடைய முத்திரை தானே இருக்கணும். அந்த இடத்துல பிரதமருடைய படம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்ப இந்த பிரதமர் இருக்கும் பொழுது இதை செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த பிரதமர் வர்றதுக்கு முன்னாடி பல்கலைக்கழக மானியக் குழுவை உருவாக்குனதே பண்டிட் ஜவஹர்லால் நேரு தானே, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தானே அன்றைக்கு வந்து பல்கலைக்கழகத்தை உருவாக்கு பல்கலைக்கழக மானியக் குழுவை உருவாக்குகின்ற போது இந்தியாவுடைய கல்வி அமைச்சராக இருந்தார். இதுதானே வரலாறு. அப்ப அவங்க படம்லாம் வராதா? அப்போ இன்றைக்கு யார் பிரதமராக இருக்கிறாரோ அந்த பிரதமர் ஒரு கட்சியை சார்ந்தவர். அந்த கட்சி சில கொள்கைகளை வைத்திருக்கிறது, அந்த கொள்கையை சில விஷயத்தை அவங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. அதற்கான ஒரு பிரச்சார இடமாக பல்கலைக்கழகத்தை மாற்றக்கூடிய சுற்றறிக்கை. இங்கே ஒரு நபரை ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக கட்டமைக்கிற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடக்கிறது. ஒரு அரசியல் ஆளுமை, இவரை விட்டால் தலைவர் கிடையாது என்று கட்டமைக்கிற ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. அந்த கட்டமைப்பு சர்வாதிகாரத்தை நோக்கி செல்லும். ஜனநாயகத்திலிருந்து சர்வாதிகாரம், மக்களாட்சி மாண்புக்குட்பட்டு கூட்டாட்சி தத்துவம் என்று இருந்தால் இங்கே கூட்டாட்சி தத்துவத்தை புதைத்துவிட்டு இந்த இடத்தில் ஒன்றிய அரசுடைய ஒற்றையாட்சியை கொண்டு வருவதற்கு, யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை கொண்டு வருவதற்கு, ஃபெடரேஷனுக்கு பதிலாக யூனிட்டரி ஃபார்ம் என்ற ஒற்றையாட்சி முறையை கொண்டு வருவதற்கான சூழ்ச்சி நடக்கிறது என்றால், அதையும் தாண்டி ஒரு தனிநபர் என்று சொன்னால் அந்த ஆபத்தை நாம் இத்தாலியில் சந்தித்தோம், ஜெர்மனியில் சந்தித்தோம். அதனால் பேரழிவை இந்த உலகம் சந்தித்திருக்கிறது. எனவே தனிநபர் வழிபாட்டிற்கு இந்தியா ஒருபோதும் அடிபணிய கூடாது. ஜனநாயக விழுமியங்களை காப்பதற்கு கல்வி நிலையங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். கல்வி நிலையங்களுக்குள் இத்தகைய நேரடி அரசியலுக்கு யாரும் அனுமதிக்க கூடாது. Selfi point எடுக்கிற இடம் இல்ல கல்லூரி வளாகங்கள், பல்கலைக்கழக வளாகங்கள். கல்லூரி பல்கலைக்கழக வளாகங்கள் விவாதிக்கின்ற இடம். பல்கலைக்கழக மானியக்குழு பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உத்தரவு போடுது. என்ன உத்தரவுன்னு கேட்டால், பல்கலைக்கழகங்களில் இந்திய அரசாங்கத்துடைய வளர்ச்சி, இந்திய இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது சமீபத்திய வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சமீபத்திய வளர்ச்சியை என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, எந்தெந்த வகையில் இந்தியா வளர்ந்திருக்கு, எந்தெந்த வகையில் முன்னேற்றங்கள் அடைந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலையும் ஒரு விளம்பர பலகை வைக்கணுமா? அந்த விளம்பர பலகையில பிரதமர் Modi யினுடைய படம் இருக்குமா? இந்த விளம்பர பலகை எந்த அளவுக்கு இருக்கணும், எப்படி இருக்கணும், அதுல என்ன வாசகம் இருக்கணும் அப்படின்றதுக்கு அவர்களே வந்து ஒரு மாடல் தயார் பண்ணி கொடுப்பாங்களாம். அவர்கள் எந்த மாதிரியாக விளம்பர பலகை இருக்கணும், எந்த வாசகத்தோடு இருக்கணும்னு சொல்றாங்களோ அந்த வாசகத்தோட நீங்க வந்து ஒரு விளம்பர பலகையை வைக்கணுமா. அந்த விளம்பர பலகையை விளம்பர பலகைன்னு சொல்லல, அவங்க Selfi point அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள் வரக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பார்வையாளர்கள், பொதுமக்கள் யாராக இருந்தாலும் அந்த பல்கலைக்கழகத்தை வளர்றவங்களுக்கு அந்த இடத்துல Selfi point நீங்க வச்சீங்கன்னா அந்த இடத்துல வச்சு நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம். அப்ப அந்த செல்ஃபி எடுப்பதன் மூலமாக அது ஒரு பிரச்சாரம். அரசு இதை செய்திருக்கிறது, அரசினுடைய திட்டம் இதை செய்திருக்கிறது. அரசு செய்திருக்குதுன்னா அது அரசினுடைய முத்திரை தானே இருக்கணும். அந்த இடத்துல பிரதமருடைய படம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்ப இந்த பிரதமர் இருக்கும் பொழுது இதை செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த பிரதமர் வர்றதுக்கு முன்னாடி பல்கலைக்கழக மானிய குழுவை உருவாக்குனதே பண்டிட் ஜவஹர்லால் நேரு தானே, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தானே அன்றைக்கு வந்து பல்கலைக்கழகத்தை உருவாக்கு பல்கலைக்கழக மானிய குழுவை உருவாக்குகின்ற போது இந்தியாவுடைய கல்வி அமைச்சராக இருந்தார். இதுதானே வரலாறு. அப்ப அவங்க படம்லாம் வராதா? அப்போ இன்றைக்கு யார் பிரதமராக இருக்கிறாரோ அந்த பிரதமர் ஒரு கட்சியை சார்ந்தவர். அந்த கட்சி சில கொள்கைகளை வைத்திருக்கிறது. அந்த கொள்கையை சில விஷயத்தை அவங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. அதற்கான ஒரு பிரச்சார இடமாக பல்கலைக்கழகத்தை மாற்றக்கூடிய சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கை அடிப்படையில ஒரு கேள்வியை எழுப்புகிறது. பல்கலைக்கழகத்திற்கு சட்டப்படி இப்படி ஒரு சுற்றறிக்கை அனுப்புவதற்கு யார் அதிகாரம் கொடுத்தார்கள்? பல்கலைக்கழகம் சட்டப்படி என்ன பணியை செய்யணும் அப்படின்னு சட்டத்திலே சொல்லியிருக்கிறாங்க. பல்கலைக்கழக மானிய குழு பல்கலைக்கழகங்களுக்கு என்ன செய்ய முடியும் கேட்டா ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் தனித்தனியாக ஒரு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப சென்னை பல்கலைக்கழகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், இது போன்ற பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய சட்டத்தால் இயங்குகிறது. அப்ப சட்டம் என்ன சொல்லியிருக்கோ அதை தான் இந்த பல்கலைக்கழகங்கள் செய்ய முடியும். பல்கலைக்கழக மானிய குழுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு. அதுக்கு பேர் பல்கலைக்கழக மானிய குழு சட்டம். அந்த சட்டம் பல்கலைக்கழக மானிய குழுக்கு என்ன பணியை கொடுத்துருக்குன்னா, பல்கலைக்கழகங்களுக்கு தேவையான நிதியை கொடுக்கணும். அதுக்கு தான் அதுக்கு பேர் மானியம்னு பேர். கிராண்ட். கிராண்ட்ன்றது என்ன? நிதி கொடுக்கிறது. ஆராய்ச்சிக்கு, பல்கலைக்கழகம் நடப்பதற்கு, உயர்கல்வி வளர்ச்சிக்கு நிதி கொடுக்கணும். எவ்வளவு நிதி கொடுக்கணும், எதற்கு நிதி கொடுக்கணும் தீர்மானிக்கணும். பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்வதற்கு தேவையான வழிமுறைகளை சொல்லணும். பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு தேவையான தகுதி என்னன்றது சொல்லணும். இது போன்ற சில பணிகள் பல்கலைக்கழகத்திற்கு சட்டத்தால், பல்கலைக்கழக மானிய குழுவிற்கு சட்டத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் எந்த இடத்திலையுமே அரசினுடைய கொள்கையை, அரசின் திட்டத்தை, பல்கலைக்கழகத்துல பிரச்சாரம் செய்வதற்கு நீங்க ஒரு Selfi point வைக்க சொல்றதுக்கு எந்த சட்டத்திலையும் பல்கலைக்கழக மானிய குழுவிற்கு அவ்வாறான அதிகாரத்தை கொடுக்கல, எந்த விதியிலும் அவ்வாறான அதிகாரம் கொடுக்கல. அப்போ சட்டத்தில் தனக்கு கொடுக்கப்படாத பணியை சட்டத்தை மீறி தான் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலான்னு ஒன்றிய அரசு எவ்வாறு நடந்து கொள்கிறதோ அதே போல பல்கலைக்கழகம் கூட நடந்து கொள்ளும் என்பது பல்கலைக்கழகம் என்ற கட்டமைப்புக்கு பெரும் ஆபத்து. பல்கலைக்கழகத்திற்கு இருக்கக்கூடிய சுதந்திரமான கல்வியல் செயல்பாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து, தன்னாட்சி அதிகாரத்திற்கு விடப்படக்கூடிய சவால் அது. ஒன்றிய அரசினுடைய கொள்கைகளை, ஒன்றிய அரசின் திட்டங்களை பிரச்சாரம் செய்யும் இடமாக மாநில அரசுனுடைய பல்கலைக்கழகங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்றது கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில மாநில அரசிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உரிமையை கூட மீறக்கூடியது. ஏனென்றால் இது மாநில அரசுக்கு தெரிவிக்கப்படல, நேரடியாக பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. இது அனைத்தையும் தாண்டி ஒரு கட்சி ஆட்சி பொறுப்புக்கு வருகிறது, அந்த கட்சி சில கொள்கைகளை அறிவிக்கின்றது. அந்த கொள்கைகளை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பதை விவாதத்திற்குரியது. மக்கள் சில கொள்கைகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய சூழல்ல நான் இந்த கொள்கையெல்லாம் வந்து பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒருத்தர் சொல்லுவாங்கன்னு சொன்னா அது எப்படி நியாயமா இருக்க முடியும்? ஒரு பல்கலைக்கழகத்திற்கு எவ்வாறு அப்படி ஒரு ஆணையை கொடுக்க முடியும்? எனவே இது ஒரு நியாயமற்றது, சட்டவிரோதமானது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கக்கூடிய அனைத்து விதமான விழுமியங்களுக்கும் எதிரானது. பல்கலைக்கழகங்கள் பல்கலைக்கழகத்துடைய ஆட்சிக்குழுவிற்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியா முழுக்க இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் தங்களுடைய ஆட்சிக்குழு கூட்டத்தில் தீர்மானங்களை நிறைவேற்ற வேண்டும். ஒன்று, பல்கலைக்கழக மானியக்குழு அனுப்பியிருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கை எங்களால் ஏற்க இயலாது, இது கற்றல் செயல்பாட்டிற்கு தொடர்பில்லாதது, இது ஒரு அரசியல் நடவடிக்கை, இவ்வாறான சுற்றறிக்கை அனுப்புவதற்கு பல்கலைக்கழக மானியக் குழுவிற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சொல்லி இதை நிராகரித்து இதை நடைமுறைப்படுத்த முடியாது என்கின்ற தீர்மானத்தை பல்கலைக்கழக ஆட்சிக்குழுவில் அவங்க வந்து தீர்மானத்தை நிறைவேற்றணும். இன்னொரு தீர்மானமும் பல்கலைக்கழக மானியக்குழு இந்த சுற்றறிக்கை திரும்ப பெற வலியுறுத்தணும். உங்களுக்கு அதிகாரம் இல்லாத வேலையை நீங்க செஞ்சிருக்கிறீங்க, இது கல்வியல் செயல்பாட்டுக்கு தொடர்பில்லாதது, எனவே இதை நீங்கள் திரும்ப பெறணும் என்று கோரி அவர்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும். இதை இரண்டும் செய்வதற்கு நம்முடைய பல்கலைக்கழகத்தினுடைய ஆட்சி குழுக்கள் தவறுமையானால் பல்கலைக்கழகம் என்ற கட்டமைப்பே சிதையுண்டு போகும். பல்கலைக்கழகம் நேரடியான கட்சி அரசியலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. கட்சி அரசியலும் தாண்டி தனிநபர் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையினுடைய கூட்டத்தில அந்த அரசமைப்பு சட்டத்துடைய விவாதங்களை தொகுத்து பேசுகின்ற போது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுக்கிறார். ஒருவர் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் இந்த நாட்டிற்காக உழைத்திருக்கலாம், தன்னுடைய உடமையெல்லாம் தன் உயிரையே கூட கொடுத்திருக்கலாம், மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கலாம், அப்படிப்பட்டவருக்கு கூட அடிப்பணிய முடியாதுன்னு சொல்றார். அவருக்கு மரியாதை கொடுங்க, ஆனா அவரை கடவுளா வழிபட முடியாது, அவரை நாயகனாக வழிபட முடியாது, ஹீரோ வர்ஷிப் முடியாது அப்படின்னு சொல்றார். வர்ஷிப் கூடாதுன்னு சொல்றார். அது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விடும்னு சொல்றார். இங்கே ஒரு நபரை ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக கட்டமைக்கிற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி நடக்கிறது. ஒரு அரசியல் ஆளுமை, இவரை விட்டால் தலைவர் கிடையாது என்று கட்டமைக்கிற ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. அந்த கட்டமைப்பு சர்வாதிகாரத்தை நோக்கி செல்லும். ஜனநாயகத்திலிருந்து சர்வாதிகாரம், மக்களாட்சி மாண்புக்குட்பட்டு கூட்டாட்சி தத்துவம் என்று இருந்தால் இங்கே கூட்டாட்சி தத்துவத்தை புதைத்துவிட்டு இந்த இடத்தில் ஒன்றிய அரசுடைய ஒற்றையாட்சியை கொண்டு வருவதற்கு, யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை கொண்டு வருவதற்கு, ஃபெடரேஷனுக்கு பதிலாக யூனிட்டரி ஃபார்ம் என்ற ஒற்றையாட்சி முறையை கொண்டு வருவதற்கான சூழ்ச்சி நடக்கிறது என்றால், அதையும் தாண்டி ஒரு தனிநபர் என்று சொன்னால் அந்த ஆபத்தை நாம் இத்தாலியில் சந்தித்தோம், ஜெர்மனியில் சந்தித்தோம். அதனால் பேரழிவை இந்த உலகம் சந்தித்திருக்கிறது. எனவே தனிநபர் வழிபாட்டிற்கு இந்தியா ஒருபோதும் அடிபணிய கூடாது. ஜனநாயக விழுமியங்களை காப்பதற்கு கல்வி நிலையங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். கல்வி நிலையங்களுக்குள் இத்தகைய நேரடி அரசியலுக்கு யாரும் அனுமதிக்க கூடாது. Selfi point எடுக்கிற இடம் இல்ல கல்லூரி வளாகங்கள், பல்கலைக்கழக வளாகங்கள். கல்லூரி பல்கலைக்கழக வளாகங்கள் விவாதிக்கின்ற இடம், எது நல்லது எது கெட்டது என்று பேசக்கூடிய இடம், பகுத்து பார்க்கக்கூடிய இடம், அரசின் கொள்கைகள் எந்த அளவிற்கு மக்களுக்கு பயன்படும் பயன்படாது என்று விவாதித்து தெளிவுபடுத்த வேண்டிய இடம், அரசிற்கு கொள்கை வகுப்பதற்கான ஆலோசனைகளை உருவாக்கி கொடுக்கிற இடம். அப்படிப்பட்ட இடத்தை அரசியல் பஜனைக்கு பயன்படுத்துவதை நாம் அனுமதிக்க கூடாது. இந்தியாவினுடைய சுதந்திரத்தையும் கல்வியல் உரிமையையும் பாதுகாப்பதற்கு ஆசிரியர்கள் மாணவர்களோடு ஒட்டுமொத்த சமூகமும் உடன்பட வேண்டும், ஒன்றுபட வேண்டும். ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்தியாவினுடைய தத்துவங்களை, இந்தியா பின்பற்றக்கூடிய கோட்பாட்டை நம்மால் வந்து நிலைநிறுத்த முடியும், காப்பாற்ற முடியும். இந்திய அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது, இறுதி இறையாண்மை மக்களிடம் இருக்கிறது. இறுதி இறையாண்மை மக்களிடம் என்கின்ற அடிப்படையில் சமய சார்பற்ற சோசியலிச ஜனநாயக குடியரசு இந்தியா. எனவே இந்த இந்தியாவில் தனிநபர் வழிபாட்டிற்கு இடமில்லை.